எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வந்துட்டு லோன் வந்து கவர்மெண்ட்லேருந்து தராங்க மானிய கடனோட. அந்த லோனை வந்து எப்படி எப்படி வாங்குறது, என்னென்ன லோன் இருக்குது அப்படிங்கிறது வந்து சேனலில் வந்து ஒன் பை ஒன்னாக அப்டேட் வந்து கொடுக்கலான் இருக்கேன். இந்த லோன் வந்துட்டு என்னென்ன டைப் இருக்குது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து தொழில் பண்ணுறதுக்கு வந்துட்டு சொந்த முதலீடு வந்து இல்லாமல் லோன் எப்படி எப்படிலாம் வாங்கலாம், கவர்மெண்ட் லோனு மானியத்தோட அவங்க வந்துட்டு கொடுக்கக்கூடிய லோனை வந்து குறிப்பிட்ட அளவு வந்து நீங்கள் கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா அவங்களே வந்து ரிட்டன் வந்து மானியமும் கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு லோன் ஸ்கீம் பேர் பார்த்தோம்னா நீட்ஸு. இந்த லோனில் வந்துட்டு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் வந்து கடன் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வந்து மானியம் வந்து நமக்கு தராங்க. இது மூலிமா வந்து நமக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா நம்ம மேலே மேலே வேணாலும் தொழிலுக்கு வந்து இந்த லோனே வந்து வாங்கிக்கலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து போக போக தரேன். அடுத்த லோன் பார்த்தோம்னா பிஎம் இஜிபி. இதில் வந்துட்டு ஐம்பது லட்சம் ரூபா வரைக்கும் வந்து லோன் வந்து தராங்க. இதுக்கு வந்து மானியம் பார்த்தோம்னா வந்துட்டு முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து தராங்க கவர்மெண்ட்லேருந்து. இது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன்ஸ் தான். ஸ்டேட் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டோட நம்ம வந்து வாங்கிக்கலாம் பேங்க்கில் போயிட்டு. போக போக சேனலில் வந்துட்டு இந்த லோன்ஸ் எல்லாம் எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு சொல்கிற ஒரு ஒரு லோனுக்கும் வயது வரம்பு இருக்குது, எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருக்குது, அது எல்லாமே வந்துட்டு சொல்கிற சேனலில். ஸோ எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து லோனோட டைப்ஸ் மட்டும் சொல்கிறேன். அடுத்தது இன்னொரு லோன் இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடதே. அது என்னன்னு பார்த்தோம்னா வந்துட்டு யூஐஇஜிபி. இந்த லோனில் பார்த்தோம்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வந்து மானியம் வந்து கொடுக்குறாங்க. அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கிக்கலாம். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கொடுக்கக்கூடிய லோன் வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க எடுத்து நடத்துகிறாங்க. இந்த லோன் வாங்குறதுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது, என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் தேவை எல்லாமே வந்துட்டு போக போக சேனலில் வந்து ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். இந்த மூணுமே வந்து கவர்மெண்ட் லோனு. நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் போய் அலையிற நேரம் வந்து இது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தொழிலுக்கு. எம்எஸ்எம்இக்கு கீழே தான் இந்த லோன்ஸ் எல்லாமே வருது. போக போக சேனலில் வந்துட்டு இந்த ஒவ்வொரு லோனுமே எப்படி எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ வந்து சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது லோன் பற்றி உங்களுக்கு தெரியணும், விமனுக்கு வந்து தனியாக ஸ்டார்ட் அப் லோன்ஸ் எல்லாம் இருக்குது, அதை பற்றின டீட்டெயில்ஸுமே சொல்கிறேன். இது மூணுமே மெயினான லோன். ஸோ இதை பற்றி இன்றைக்கி வந்து கொடுத்துருக்கேன். Thank you all, thanks for வாட்சிங்.